ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நாம் T N P S C முக்கியமான டாபிக் தான் பாலிட்டியில் இந்திய அரசியலமைப்பில் உள்ள அட்டவணைகள் பார்க்கலாம். அட்டவணை ஒன்றில் வந்து மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்களின் எல்லைகள் தான் இருக்குது. அட்டவணை ஒன்று மாநிலங்கள் யூனியன் யூனியன் பிரதேசங்களின் எல்லைகள் தான் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அரசியல் அமைப்பு ஏற்படுத்தப்பட்ட போது நடைமுறையில் இருந்த சரத்துகள் முந்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து, பகுதிகள் இருபத்தி இரண்டு, அட்டவணைகள் எட்டு அட்டவணைகள் இருந்திருக்கு. அப்புறமா இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தபோது இருந்த சரத்துகள் நானூற்றி எழுபத்தி ஒன்று, பகுதிகள் இருபத்தி ஐந்து, அட்டவணைகள் பனிரெண்டு. இப்போ இந்த அட்டவணைகள் பனிரெண்டு தான் ஒரு ஒரு ஒன்று ஒரு ஒரு அட்டவணையாக நம்ம விரிவாக விரிவாக பார்க்கலாம். கூட்டாட்சி முறை, ஆளுநர் முறை, கூட்டாட்சி நீதிமன்ற முறை, நாடாளுமன்ற முறை, ஒற்றை குடியுரிமை முறை, நீதி பேராண்மை, சிஏஜி பதவி, க கணக்கு அரசாங்க கணக்கு தணிக்கையாளர் இருக்கார்ல அவருடைய பதவி, அதெல்லாம் வந்து இங்கிலாந்து நாட்டிலிருந்து பெறப்பட்டவை. இது ஒரு பொது பொதுவான குறிப்பு தான். இந்திய அரசியலம் இந்திய அரசியலமைப்பை பற்றியதான பொது குறிப்புகள் தான் இது. இது பார்த்துட்டு அட்டவணைகள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முகவுரை, அடிப்படை உரிமை மற்றும் முகவுரை, அடிப்படை உரிமை மற்றும் நீதி புனராய்வு, துணை குடியரசுத் தலைவர் பதவி, சுதந்திரமான நீதித்துறை, உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்ற பதவி நீக்கம், இந்த ம இதெல்லாம் கொண்டு எங்கேருந்து வந்தது அப்படின்னா அமெரிக்கா அரசிடமிருந்து பெறப்பட்டவைகள் இவைகளெல்லாம். நெக்ஸ்ட் கூட்டாட்சி முறையின் வலிமையில் வந்து கனடா அரசிடம் பெறப்பட்டது. அரசு நெறிமுறை கோட்பாடு, குடியரசுத் தலைவர் தேர்தல், ராஜ்யசபா உறுப்பினர்கள் நியமனம் நியமன முறை, இவைகளெல்லாம் நம்ம அயர்லாந்து அரசிடமிருந்து பெறப்பட்டவைகளாக இருக்குது. நெக்ஸ்ட் பட்டியல், பொதுப்பட்டியல், மத்திய மாநில பட்டியல், உள் வணிகம் மற்றும் வாணிபம், இதெல்லாம் வந்து ஆஸ்திரேலியா நாட்டிலேருந்து பெறப்பட்டவையாக இருக்குது. அவசர நிலை பிரகடனங்கள் அப்படின்னா மத்திய மாநில நிதி அவசர நிலை பிரகடன நெருக்கடிகள் நிலை இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ஜெர்மனி அரசிடமிருந்து தான் பெறப்பட்டவைகள். நெக்ஸ்ட் அட்டவணை ஒன்றில் மாநிலங்கள் யூனிய பிரதேசங்களின் எல்லைகள் தான் இருக்குது. அது வந்து பார்க்கலாம். வரிசை எண், ஆண்டு, மாநிலம், பிரிக்கப்பட்ட மாநிலங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஏன்னா மாநிலங்கள் எல்லாம் அட்டவணை ஒன்றில் தானே இடம்பெற்றிருக்கு. அது எந்த வருஷத்தில் பிரித்தாங்க அப்படின்னு பிரிக்கப்பட்ட மாநிலமும் ஆண்டுகளும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் ஆந்திர பிரதேசம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரிக்கப்பட்ட மாநிலம் மொழிவாரி மாநிலங்கள் அடிப்படையில். அது வந்து மதராஸ் மாகாணத்திலிருந்து பிரிச்சிருக்காங்க. இரண்டாவது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஆண்டு கர்நாடகா மற்றும் மைசூர், கேரளா வந்து மதராஸ் மாகாணத்திலிருந்து தான் பிரிக்கப்பட்ட மாநிலமாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து மூன்றாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவது வருஷம் குஜராத் வந்து பதினைந்தாவது மாநிலமாக பிரிச்சிருக்காங்க. அது வந்து பம்பாய் மாகாணத்திலிருந்து பிரிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று அது நாகாலாந்து பதினாறாவது மாநிலமாக பிரிக்கப்பட்டிருக்கு. நாகா குன்று பகுதி இமயமலையின் கிழக்கு இமயமலைக்கிலிருந்து தான் நாகாலாந்து வந்து பதினாறாவது மாநிலமாக பிரிக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஹரியானா பதினேழாவது மாநிலமாக பிரிக்கப்பட்டிருக்கு. பஞ்சாப்ல இருந்து பிரிக்கப்பட்ட மாநிலம் பஞ்சாப். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று இமாச்சல பிரதேஷ் பதினெட்டாவது மாநிலமாக பிரிச்சிருக்காங்க. அது எந்த மாநிலத்திலிருந்து பிரிக்கப்பட்ட மாநிலம் அப்படின்னா யூனியன் பிரதேசமாக இருந்த மா மாநிலமாக மாறியது தான் இமாச்சல பிரதேஷ். அது பதினெட்டாவது மாநிலமாக பிரிச்சிருக்காங்க எழுபத்தி ஒன்றில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் மேகாலயா பத்தொன்பதாவது மாநிலமாக பிரிக்கப்பட்டிருக்கு எழுபத்தி இரண்டில். அது வந்து யூனியன் பிரதேசமாக இருந்து மாநிலமாக மாறியது தான். எது இதெல்லாம்னா மேகாலயா பத்தொன்பதாவது, ஸ்ரீபுரா, அப்புறம் மணிப்பூர், இதெல்லாம் வந்து இருபதாவது மாநிலமாக பிரிச்சிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் சிக்கிம் மாநிலம் இருபத்தி இரண்டாவது மாநிலமாக பிரிக்கப்பட்டிருக்கு. அது புதிய பகுதியாக இந்தியாவில் சேர்த்திருக்காங்க. புதிய பகுதியாக இந்தியாவில் சேர்த்தல் சிக்கிம் இருபத்தி இரண்டாவது மாநிலமாக பிரிச்சிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் மிசோரம் பிரிக்கப்பட்டிருக்கு இருபத்தி மூணாவது மாநிலமாக. அடுத்தது அருணாச்சல பிரதேஷ் இருபத்தி நான்காவது மாநிலம். இது இரண்டுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் தான் பிரிக்கப்பட்டிருக்கு. எங்கே எப்போன்னா அதுக்கு முன்னாடி யூனியன் பிரதேசமாக இருந்து தான் மாநிலமாக மாறியது. எதுனா மிசோரமும் அருணாச்சல பிரதேசமும். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் கோவா இருபத்தி ஐந்தாவது மாநிலமாக பிரிக்கப்பட்டிருக்கு. அதுவுமே யூனியன் பிரதேசமாக இருந்து மாநிலமாக மாறியது. அப்புறம் இரண்டாயிரமாவது ஆண்டு நவம்பர் ஒன்றில் சத்தீஸ்கர் இருபத்தி ஆறாவது மாநிலமாக பிரிக்கப்பட்டிருக்கு. பிரிக்கப்பட்ட மாநிலம் வந்து மத்திய பிரதேசம். அப்புறமா இரண்டாயிரம் நவம்பர் ஒன்பதில் உத்தராஞ்சல் வந்து இருபத்தி ஏழாவது மாநிலமாக பிரிக்கப்பட்டிருக்கு. அது வந்து உத்தரப்பிரதேசத்துலேருந்து பிரிக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் இரண்டாயிரமாவது ஆண்டு நவம்பர் பதினைந்து ஜார்க்கண்ட் வந்து இருபத்தி எட்டாவது மாநிலமாக பிரிக்கப்பட்டிருக்கு. பீகார்லேருந்து பிரிக்கப்பட்ட மாநிலமாக ஜார்க்கண்ட் இருக்குது. இருபத்தி எட்டாவது மாநிலம் ரெண்டாயிரம் ஆண்டு நவம்பர் பதினைந்து. அப்புறம் இரண்டாயிரத்தி பதினாலு ஜூன் இரண்டாம் தேதி தெலுங்கானா பிரிக்கப்பட்டிருக்குது. இருபத்தி ஒன்பதாவது மாநிலமாக தெலுங்கானா பிரிக்கப்பட்டிருக்கு. அது பிரிக்கப்பட்ட மாநிலம் எதுனா ஆந்திர பிரதேசத்திலிருந்து தான் தெலுங்கானாவை பிரிச்சிருக்காங்க. இருபத்தி ஒன்பதாவது மாநிலம் இரண்டாயிரத்தி பதினாலு ஜூன் இரண்டில் தான் பிரிச்சிருக்காங்க. இதுதான் ஜூன் இரண்டு வந்து தான் தெலுங்கானா தினம்னு சொல்லி கொண்டாடுறாங்க.
அப்புறம் அட்டவணை ஒன்றில் மாநிலம் தொடர்பான சட்ட திருத்தங்களும் அட்டவணை ஒன்றில் தான் இடம்பெற்றிருக்கு. அது வரிசை, ஆண்டு, சட்ட திருத்தம், காரணம்னு எழுதியிருக்கேன். வியூவர்ஸ், இந்த ஹேண்ட் ரைட்டிங் வந்து நோட்ஸ் எழுதும் போது சார் சொல்ல சொல்ல அவசர அவசரமாக எழுதுனது, அதனால் கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். மாநிலம் தொடர்பான சட்ட திருத்தம், வரிசை எண், ஆண்டு, சட்ட திருத்தம், காரணம். ஏன் அதை வந்து சட்ட திருத்தம் எதுக்காக கொண்டு வந்தாங்கங்கிற காரணம் வந்து சைடில் கொடுத்துருக்கேன், அதுவும் நல்லா பார்த்துக்கலாம். ஒன்றாவது ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் பத்தாவது சட்ட திருத்தமாக கொண்டு வந்தாங்க. எதுக்கு அப்படின்னா தா தாத்ரா நாகர் இந்தியாவுடன் இணைப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் இணைச்சாங்க பத்தாவது சட்ட திருத்தத்தின் மூலம். இரண்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் பன்னிரெண்டாவது சட்ட திருத்தத்தின் மூலமாக பாண்டிச்சேரி சட்டமன்ற அதிகாரம் வழங்கப்பட்டது. பாண்டிச்சேரிக்கு சட்டமன்ற அதிகாரம் வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு பன்னிரெண்டாவது சட்ட திருத்தத்தின் படி. அப்புறம் மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் பதிமூணாவது சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து நாகாலாந்துக்கு மாநில அந்தஸ்து வழங்கப்பட்டது. எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் பதிமூணாவது சட்ட திருத்தத்தின்படி தான் நாகாலாந்து மாநிலத்துக்கு மாநில அந்தஸ்து வழங்கப்பட்டது. இதெல்லாம் ஒரு ஒன் ஆர் டூ டைம்ஸ் நல்லா ஹெட்செட்டில் போட்டு கேளுங்க, கண்டிப்பாக நல்ல மறக்கவே முடியாத அளவுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். நீங்கள் ஏதாவது சின்ன சின்ன ட்ரிக்ஸ் வச்சு சின்ன சின்ன ஷார்ட்கட் வச்சும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இருபத்தி இரண்டாவது சட்ட திருத்தத்தின்படி மேகாலயாவிற்கு மாநில அந்தஸ்து வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு இருபத்தி ஏழாவது சட்ட திருத்தத்தின்படி வடகிழக்கு மாநிலங்கள் சீரமைக்கப்பட்டது. வடகிழக்கு மாநிலங்கள் சீரமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று இருபத்தி ஏழாவது சட்ட திருத்தம். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு முப்பத்தி ஐந்தாவது சட்ட திருத்தத்தின்படி சிக்கிமுக்கு மாநில அந்தஸ்து வழங்கப்பட்டது. சிக்கிமுக்கு மாநில அந்தஸ்து வழங்கப்பட்ட சட்ட திருத்தம் முப்பத்தி ஐந்தாவது சட்ட திருத்தம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. சிக்கிம் அப்படின்னா நான்கு எழுத்து, எழுபத்தி நான்குன்னு சொல்லி சின்னதாக ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் முப்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தின்படி சிக்கிம் வந்து மாநிலத்துக்கு சிறப்பு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு. முப்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தின்படி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு சிக்கிம் மாநிலத்திற்கு சிறப்பு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு. அது வந்து விதி வந்து முந்நூற்றி எழுபத்தி ஒன்று எஃப் ஆர்டிக்கல் படி தான் வழங்கப்பட்டிருக்கு.
அப்புறம் கீழே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஐம்பத்தி மூணாவது சட்ட திருத்தத்தின்படி மிசோரமுக்கு மாநில அந்தஸ்து வழங்கப்பட்டது. மிசோரமுக்கு மாநில அந்தஸ்து வழங்கப்பட்ட மிசோரமுக்கு மாநில அந்தஸ்து வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஐம்பத்தி மூணாவது சட்ட திருத்தத்தின்படி. அப்புறம் இரண்டாயிரம் ஆண்டு எண்பத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின்படி சத்தீஸ்கர், உத்தராஞ்சல், ஜார்க்கண்ட் ம மறுசீரமைப்பு செய்யப்பட்ட செய்யப்பட்டது. எந்தெந்த மாநிலம்னா சத்தீஸ்கர், உத்தராஞ்சல், ஜார்க்கண்ட் ஆகிய மூன்று மாநிலங்களும் மறுசீரமைப்பு செய்யப்பட்ட ஆண்டு இரண்டாயிரம் எண்பத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின்படி. அப்புறம் இரண்டாயிரத்தி பதினொன்று தொண்ணூற்றி ஆறாவது சட்ட திருத்தத்தின்படி ஒரிசா அப்படின்னு இருந்த பேரை ஒடிசா என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஆண்டு இரண்டாயிரத்தி பதினொன்று தொண்ணூற்றி ஆறாவது சட்ட திருத்தத்தின்படி. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பத்தாவது சட்ட திருத்தத்தின்படி கோவா, டையூ, டாமன் இந்தியாவுடன் இணைக்கப்பட்டது. இதுவுமே அட்டவணை ஒன்றில் இடம்பெற்றிருக்கிற பகுதி தான். ஆண்டுகள், பழைய பேர் வந்து எந்த ஆண்டில் புதிய பெயர்களாக மாற்றம் பெற்றதுங்கிற விவரம் இதில் இருக்குது. ஐக்கிய மாகாணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தான் உத்தரப்பிரதேசம் அப்படின்னு சொல்லி மாற்றப்பட்டது, புதிய பெயர் வைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில். ஐக்கிய மாகாணம் தான் பழைய பெயர். பழைய பெயர் மதராஸ் மாகாணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் தமிழ்நாடு என பெயர் மாற்றம். அப்புறம் மைசூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று கர்நாடகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. மைசூர் மூணு எழுத்து மூணு எழுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு மூணுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் அமினி மினிக்கா தீவுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் தான் லட்சத்தீவுகள் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அப்புறம் டெல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று அறுபத்தி ஒன்பதாவது சட்ட திருத்தத்தின்படி தேசிய தலைநகராக மாறியது. எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று அறுபத்தி ஒன்பதாவது சட்ட திருத்தம். இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். அப்புறம் பம்பாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு மும்பையாக மாறியது, புதிய பெயர் மும்பையாக மாறியது. அப்புறம் மெட்ராஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு சென்னையாக மாறியது. மெட்ராஸ் வந்து புதிய பெயர் சென்னை. எந்த வருஷத்துலனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஐம்பத்தி ஆறில் சின்னதாக பாக்ஸ் போட்டு எழுதியிருக்கேன், அதையும் சொல்லிடுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தான் கன்னியாகுமரி தமிழ்நாட்டுடன் இணைப்பு. எந்த வருஷத்தில் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தான் கன்னியாகுமரி தமிழ்நாட்டுடன் இணைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அப்புறம் கல்கத்தா ரெண்டாயிரத்தி ஒன்றில் கொல்கத்தான்னு பெயர் மாற்றம் செய்திருக்காங்க.
அப்புறம் உத்தராஞ்சல் இரண்டாயிரத்தி ஆறில் உத்தரகாண்டுன்னு பெயர் மாற்றியிருக்காங்க. பாண்டிச்சேரியை இரண்டாயிரத்தி ஆறில் தான் புதுச்சேரின்னு மாற்றிருக்காங்க. உத்தராஞ்சலும் பாண்டிச்சேரியும் ரெண்டாயிரத்தி ஆறில் தான் பெயர் மாற்றம் செய்திருக்காங்க. உத்தராஞ்சலை வந்து உத்தரகாண்டுன்னு மாற்றிருக்காங்க. பாண்டிச்சேரியை வந்து புதுச்சேரின்னு மாற்றிருக்காங்க. அப்புறம் ஒரிஷா, இது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒடிசா என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இப்போ நம்ம பார்த்தது எல்லாம் அட்டவணை அட்டவணை ஒன்றில் இருக்க மாநிலங்களும் யூனியன் பிரதேசங்களை பற்றி தான் அட்டவணை ஒன்று தான் பார்த்துருக்கோம், பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த புதிய பெயர் மாற்றத்தோட அட்டவணை ஒன்று முடிஞ்சிச்சு. அப்புறம் அட்டவணை இரண்டில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். சம்பளம் பற்றி கூறுகிறது தான் அட்டவணை இரண்டு. ரெண்டாம் தேதி ஆனால் சம்பளம் கொடுத்துருவாங்க கவர்மெண்ட் வேலையில் அப்படின்னு சொல்லி ஒரு சின்னதாக ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அட்டவணை இரண்டில் சம்பளம் பற்றி கூறுகிறது அட்டவணை இரண்டு. யாருடைய சம்பளங்களை எல்லாம் கூறுகிறது அப்படின்னா குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர், ஆளுநர், முதல்வர், உயர்நீதிமன்ற நீதிபதிகள், உச்சநீதிமன்ற நீதிபதி, சிஏஜி ஆகியவற்றின் சம்பளங்களை பற்றி கூறுகிற அட்டவணை இரண்டு. அப்புறம் அட்டவணை மூன்று உறுதிமொழி ஏற்கிறத பற்றி அட்டவணை மூன்று சொல்லுகிறது. உறுதி அப்படின்னா மூன்று எழுத்து அப்படின்னு சொல்லி அட்டவணை மூன்றுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர் இவரின் உறுதிமொழி, உச்ச நீதிபதிகள் ஆகியோரின் பதவி பிரமாணம், பதவி பிரமாணம் செய்கிற உறுதிமொழிகள் இருக்குல்ல, அதெல்லாம் சொல்லுகிறது கூறுகிற அட்டவணை எதுன்னா மூன்று. அப்புறம் அட்டவணை நான்காவது அட்டவணை மாநிலங்களவை உறுப்பினர்கள் பற்றியது. மாநிலங்களவையின் உறுப்பினர்கள் பற்றியதான அட்டவணை நான்கு. இதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா அட்டவணை நான்குல உத்தரப்பிரதேசத்தில் முப்பத்தோரு உறுப்பினர்களா முப்பத்தோரு பேர்கள் மாநிலங்களவைக்கு உறுப்பினராக இருக்காங்க. மாநகராட்சிகளில் பத்தொன்பது பேர், சாரி மகாராஷ்டிராவில் பத்தொன்பது பேர், தமிழ்நாட்டில் பதினெட்டு பேர், டெல்லியில் மூன்று பேர், பாண்டிச்சேரியில் ஒருத்தர். இதெல்லாம் கூறுகிற அட்டவணை நான்கு. மாநிலங்களவை உறுப்பினர்கள் பற்றிய அட்டவணை நான்கு. அப்புறம் அட்டவணை ஐந்து. அட்டவணை ஐந்து என்ன கூறுகிறது அப்படின்னா பட்டியல் மற்றும் பழங்குடியினர் நிர்வாகம் கட்டுப்பாடுகள் பற்றி கூறுகிறது தான் அட்டவணை ஐந்து. அட்டவணை ஐந்துனாவே பட்டியல், பா இட்டியல்னு ஐந்து எழுத்து வருது. அது ஒரு ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அட்டவணை ஐந்து என்ன கூறுகிறது அப்படின்னா பட்டியல் மற்றும் பழங்குடியினர் நிர்வாக கட்டுப்பாடுகள் பற்றி கூறுகிறது.
நெக்ஸ்ட் அட்டவணை ஆறு பட்டியல் மற்றும் பழங்குடியினர் நிர்வாகம் மற்றும் கட்டுப்பாடுகளை பற்றியும் கூறுகிறது. எது அப்படின்னா அட்டவணை ஆறும் இதுதான் சொல்லுது. ஆனால் இதில் வந்து சில மாநிலங்களை பற்றி மட்டும் குறிப்பிடுது. எது எதுன்னா அசாம், திரிபுரா, மிசோரம், மேகாலயா இந்த நான்கு மாநிலங்களுடைய பட்டியல், பழங்குடியினர் நிர்வாகம், கட்டுப்பாடுகளை பற்றி கூறுகிற அட்டவணை ஆறு. அப்புறம் அட்டவணை ஏழு அது என்ன கூ சொல்கிறது அப்படின்னா பட்டியல் பற்றி தான். அதுவும் அட்டவணை ஏழு என்னென்னா மாநில பட்டியல், மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொதுப்பட்டியல் அவற்றை பற்றி கூறுகிறது தான் அட்டவணை ஏழு. இது வந்து ஏழு மணிக்கு பட்டியலை வந்து எல்லாம் வந்து ஆடுகள்லாம் அடைச்சிருவோம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு சின்னதாக ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் மத்திய பட்டியலில் எழுபத் தொண்ணூற்றி ஏழு துறைகள் இருந்துச்சு, தற்போது நூறு துறைகள் இருக்குது. மாநில பட்டியலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அறுபத்தாறு துறைகள் இருந்துச்சு, தற்போது அறுபத்தி ஒரு துறைகள் இருக்குது. பொதுப்பட்டியலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நாற்பத்தி ஏழு துறைகள் இருந்துச்சு, இப்போ ஐம்பத்தி இரண்டு துறைகள் இருக்குது. நெக்ஸ்ட் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அட்டவணை எட்டு மொழிகள் பற்றி கூறுகிற, இந்திய மொழிகளை பற்றி கூறுகிற அட்டவணை எது அப்படின்னா அட்டவணை எட்டு. இது வந்து நமது அரசியல் அமைப்பு நடைமுறைக்கு வந்தபோது பதினான்கு மொழிகள் தான் இருந்துச்சு இந்த அட்டவணையில். தற்போது இருபத்தி இரண்டு மொழிகள் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளாக உள்ளன. ஆங்கிலம் தவிர இருபத்தி ரெண்டு மொழிகள் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளாக இப்போ இந்த அட்டவணையில் இருக்குது. அப்புறம் அப்புறமா சில சட்ட திருத்தங்கள் மூலமாக சில மொழிகளை கொண்டு வந்தாங்க. அந்த ஆண்டு சட்ட திருத்தம் மொழி எழுதியிருக்க மொழிகள் அதை பார்த்துக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இருபத்தி ஒன்றாவது சட்ட திருத்தத்தின்படி ஒரு மொழியை கொண்டு வந்தாங்க. எதுலன்னா சிந்தி மொழி. சிந்தி மொழி வந்து இருபத்தி ஒன்றாவது சட்ட திருத்தத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு கொண்டு வந்தாங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டில் எழுபத்தி ஓராவது சட்ட திருத்தத்தின்படி மூன்று மொழிகளை கொண்டு வந்தாங்க. எது எதுனா கொங்கணி, மணிப்புரி, நேபாளி. இதெல்லாம் வந்து இந்த மூன்று மொழிகளை வந்து தொ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாவது ஆண்டு எழுபத்தி ஒன்றாவது சட்ட திருத்தத்தின்படி கொண்டு வந்தாங்க. இது சின்னதாக ஷார்ட்கட் எழுதியிருக்கேன் பென்சிலில், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு பாருங்கள். இல்லையா நீங்கள் வேறு ஷார்ட்கட் கூட வச்சுக்கலாம். என்ன நான் என்ன வச்சுருந்தேன்னா கனி வாங்க மணி எடுத்துட்டு நேபாள் போனார், கனி வாங்க மணி எடுத்துட்டு நேபாள் போனான் அப்படின்னு தான் நான் ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கேன். கனினா கொங்கணி, மணினா மணிப்புரி, நேபாளினா நேபாளம் போனான்னு சொல்லி நான் ஷார்ட்கட் வச்சுருந்தேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க.
அப்புறம் இரண்டாயிரத்தி மூணில் தொண்ணூற்றி இரண்டாவது சட்ட திருத்தத்தின்படி நான்கு மொழிகளை சேர்த்தாங்க. அட்டவணை எட்டில் நான்கு மொழிகளை சேர்த்தாங்க. அது என்னென்ன மொழிகள் அப்படின்னா போடா, டோங்கிரி, மைத்திலி, சாந்தலி. இந்த நான்கு மொழிகளை தான் தொண்ணூற்றி இரண்டாவது சட்ட திருத்தத்தின்படி இரண்டாயிரத்தி மூணில் கொண்டு வந்தாங்க. அது போடா அப்படிங்கிறது முக்கியமாக குறிப்பிட்டு சொல்லணும்னா போடாங்கிற மொழி காஷ்மீர் மொழி, இது நோட் பண்ணிக்கோங்க. கீழே குட்டியாக கொடுத்துருக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நூற்றி எண்பத்தி ஏழு மொழிகள் பேசப்படுகின்றன அப்படின்னு சொல்லி கணக்கெடுத்திருக்காங்க. இது ஒரு சின்ன குட்டியாக எழுதி வச்சுருக்கேன் டிப்ஸ் மாதிரி, இதை பார்த்துக்கலாம். அப்புறம் அட்டவணை ஒன்பது, இது வந்து நில சீர்திருத்தம் பற்றி கூறுகிற அட்டவணை ஒன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் தான் முதலாவது சட்ட திருத்தம் மூலம் சேர்க்கப்பட்டது தான் இந்த நில சீர்திருத்தம். ஜமீன்தாரி முறை ஒழிக்கப்பட்டது இந்த நில சீர்திருத்தத்தின் மூலமாக தான். அட்டவணை ஒன்பது குறிப்பிடுது இது. இதை கொண்டு வந்தவர் நேரு. அப்புறம் அட்டவணை பத்து. அட்டவணை பத்து என்ன கூறுகிறது அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட், கட்சி தாவல் தடை சட்டம் பற்றி கூறுகிறது தான் அட்டவணை பத்து. கட்சி தாவல் தடை சட்டம் பற்றி கூறுகிறது அட்டவணை பத்து. இதை கொண்டு வந்தவர் ராஜீவ் காந்தி. ஐம்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல தான் கட்சி தாவல் தடை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா கேட்டுக்கோங்க. இத்திட்டத்தில் குழு அதிகாரம் பெற்றவர் யாரு? இந்த கட்சி தாவல் தடை சட்டம் கொண்டு வந்தாங்கல்ல எண்பத்தி ஐந்துல ஐம்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தத்தின்படி, இதுல வந்து அதிகாரம் முழு அதிகாரம் யாருக்கு இருக்கு அப்படின்னா சபாநாயகர். இந்த திட்டத்தின் இந்த சட்டத்தின் முழு அதிகாரம் பெற்றவர் சபாநாயகர். ஆனால் ஆனால் சபாநாயகருக்கு கட்சி தாவல் சட்டை தடை சட்டம் பொருந்தாது. யாருக்கு மட்டும் பொருந்தாது அப்படின்னா சபாநாயகருக்கு பொருந்தாது. சட்டப்படி மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர் தனியாக செயல்பட்டாலோ அல்லது மூன்றில் இரண்டு வேறு கட்சிகள் ஆதரவாக வேலை செய்தாலோ அவர்களுக்கு அவர்களுக்குள் மீது கட்சி தாவல் தடை சட்டம் பாயாது. இது முக்கியமான குறிப்பு, இது நல்லா கேட்டுக்கோங்க. அப்புறமா அட்டவணை பதினொன்று, பஞ்சாயத்து அமைப்புகளை கூறுகிற அட்டவணை பதினொன்று, இதுவும் முக்கியம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு எழுபத்தி இரண்டாவது சட்ட திருத்தத்தில் கொண்டு வரப்பட்டது தான் பஞ்சாயத்து அமைப்பு. உருவாக்கியவர் நரசிம்மராவ். இந்த பஞ்சாயத்து அமைப்புங்கிற இந்த சீர்திருத்தத்தை கொண்டு வந்தவர், உருவாக்கியவர் நரசிம்மராவ். ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு எழுபத்தி இரண்டாவது சட்ட திருத்தத்தின்படி.
கிராம பஞ்சாயத்தின் நிர்வாகம் மற்றும் கட்டுப்பாடுகள் பற்றி விளக்குகிறது அட்டவணை பதினொன்று. அப்புறம் பஞ்சாயத்து அமைப்பில் இருபத்தி ஒன்பது அதிகாரம் உள்ளன. இது T N P S C ஏற்கனவே இதுலேருந்து கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. இந்த கொஸ்டின் கூட கேட்டிருக்காங்க. பஞ்சாயத்து அமைப்பில் அட்டவணை பதினொன்றில் இருக்கிற அதிகாரங்கள் எத்தனைன்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க T N P S C. இது நல்லா பார்த்துக்கோங்க. பஞ்சாயத்து அமைப்பில் இருபத்தி ஒன்பது அதிகாரங்கள் உள்ளன. அப்புறம் பஞ்சாயத்து அமைப்பு முதல் முதலில் உருவாக்கிய மாநிலம் எது அப்படின்னா ராஜஸ்தான் தான். அது எந்த ஆண்டில் அவங்க உருவாக்கி உருவாக்குனாங்க அந்த மாநிலம் அப்படின்னா அக்டோபர் இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. அக்டோபர் இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ராஜஸ்தானில் தான் முதல் முதல்ல பஞ்சாயத்து அமைப்பு முதல் முதலில் உருவாக்கிய மாநிலம் ராஜஸ்தான். இரண்டாவதாக உருவாக்கியது யாரு பஞ்சாயத்து அமைப்பு அப்படின்னு சொன்னால் ஆந்திர பிரதேஷ் தான் இரண்டாவதாக உருவாக்குச்சு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில். அப்புறம் தமிழ்நாட்டில் பஞ்சாயத்து முறை கொண்டு வரப்பட்ட ஆண்டு, உருவாக்குன ஆண்டு எது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு. அப்புறம் ஏப்ரல் இருபத்தி நான்கு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு பஞ்சாயத்து ராஜ் சட்டம் நடைமுறைக்கு வந்தது. எப்போன்னா ஏப்ரல் இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு தான் சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு எழுபத்தி இரண்டாவது சட்ட திருத்தத்தின்படி. இது நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் ச நடைமுறைக்கு வந்தது வந்து ஏப்ரல் இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் தான் பஞ்சாயத்து ராஜ் சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு. அதனால தான் ஏப்ரல் இருபத்தி நா அதனால தான் ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதியை தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினமாக கொண்டாடப்படுகிறது. தே தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினம் ஏப்ரல் இருபத்தி நான்கு. வீவர்ஸ், ஏதாவது நான் இந்த ஆண்டுகளில் ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் ஏதாவது நான் பண்ணியிருந்தாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏற்கனவே அப்படிலாம் நிறைய சிஸ்டர் பிரதர் தெரிவிச்சிருக்கீங்க, அதற்காக நான் ஃபஸ்ட்டு நன்றி சொல்கிறேன். இந்த மாதிரி ஏதாவது என்ன அறியாமல் நான் இதை செஞ்சுருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அட்டவணை பன்னிரெண்டு பார்க்கலாம். நகராட்சி அமைப்பு பற்றி கூறுகிறது தான் அட்டவணை பனிரெண்டு. பதினொன்று அட்டவணை பதினொன்று வந்து பஞ்சாயத்து அமைப்பு பற்றி கூறுகிற அட்டவணை பதினொன்று. அடுத்தது நகராட்சி, நகராட்சி அமைப்பை பற்றி கூறுகிற அட்டவணை பனிரெண்டு. நகர்பாலிகா பற்றி கூறுகிற அட்டவணை எதுன்னு நீங்கள் கேட்டாலும் அட்டவணை பனிரெண்டு தான். இது ஒரு டைம் குரூப் ஃபோரில் T N P S C கேட்ட கொஸ்டின் தான். நகர்பாலிகா சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டுன்னு கேட்டிருந்தாங்க. அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டில் எழுபத்தி நான்காவது சட்டத்தின்படி பனிரெண்டாவது அட்டவணை உருவாக்கப்பட்டது. நகர்பாலிகா சட்டம், இந்த நகராட்சி அமைப்பு, இதை பற்றி இது உருவாக்கப்பட்டது எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின்படி தான் இந்த நகர்பாலிகா அப்படிங்கிற நகராட்சி அமைப்பு பற்றிய கூறுகிற அட்டவணை உருவாக்கப்பட்டது.
இதே பஞ்சாயத்துனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு எழுபத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தம். அப்புறம் நகராட்சி அமைப்புகள் கட்டுப்பாடுகள் பற்றி கூறுகிறது எதுன்னா அட்டவணை பனிரெண்டு. இது பதினெட்டு வகையான அதிகாரங்களை கொண்டுள்ளது. நகராட்சி அமைப்பு வந்து அட்டவணை பனிரெண்டுல பதினெட்டு வகையான அதிகாரங்களை கொண்டுள்ளதுன்னு சொல்லி இதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. பஞ்சாயத்து அமைப்பு வந்து இருபத்தி ஒன்பது அதிகாரங்கள் உள்ளன. நகராட்சியில் வந்து பதினெட்டு அதிகாரங்களை கொண்டதாக இருக்குது. இது நல்லா இம்பார்ட்டன்ட், இது நல்லா நோட் பண்ணி பார்த்துக்கோங்க. வீவர்ஸ், அந்த நம்ம பார்த்தோம்ல நகராட்சிகள், அதோட அட்டவணைகள் பன்னிரெண்டும் பார்த்து முடிச்சிட்டோம், முக்கியமான குறிப்புகள் எல்லாம். அடுத்தது இந்திய அரசியலமைப்பு உரு உருவாக்கப்பட்ட குழுக்கள் ஒரு சின்னதாக கொடுத்துருக்கேன். அந்த நோட்ஸ் மட்டும் சின்ன குறிப்புகள் பார்த்துக்கலாம். முக்கிய குழு, ஒன்றிய குழு, ஒன்றிய அரசியலமைப்பு குழு, மாநில குழு அப்படின்னு தலைவராக இருந்தவர் குழு வந்து ஜவஹர்லால் நேரு. வரைவு குழு அமைச்சது வந்து உருவாக்கப்பட்ட குழு, வரைவு குழு உருவாக்கப்பட்டுச்சு, அது தலைவர் அம்பேத்கர். மாகாணங்களுக்கான அரசியல் அமைப்பு குழு தலைவர் சர்தார் வல்லபாய் பட்டேல் தான் இருந்தார். சர்தாருக்கு வந்து சர்தார் அப்படிங்கிற பட்டம் சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு கொடுத்தவர் காந்தி, அது உங்களுக்கு தெரியும். வழிகாட்டு குழு மற்றும் நடைமுறை விதிக்குழு அமைக்கப்பட்டுச்சு, அதுக்கு தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். சிறுபான்மையினருக்கான துணைக்குழு, அதுக்கு தலைவர் வந்து ஹெச்ஜி முகர்ஜி. அடிப்படை உரிமை குழு சர்தார் வ வல்லபாய் பட்டேல் தான், அவர் தலைமையில் தான் அமைக்கப்பட்டுச்சு. அடிப்படை உரிமைகளுக்கான துணை குழுக்கள் அமைக்கப்பட்டுச்சு, அது வந்து ஜேபி கிருபாலனி தலைமையில் அமைக்கப்பட்ட குழு, துணைக்குழு, அடிப்படை உரிமைக்கான துணைக்குழு. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தற்காலிக குழு தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத். அரசியல் நிர்ணய சபையின் செயல்பாட்டு குழு தலைவராக ஜி வி மௌலாங்கர் தான் இருந்தார். அவர் தான் லோக்சபாவின் முதல் சபாநாயகர். மக்களவையின் முதல் சபாநாயகர் யார் அப்படின்னா ஜி வி மௌலாங்கர் தான். மக்களவையின் முதல் பெண் சபாநாயகர் யாருன்னா மீரா குமார் தான். மீரா குமாரி தான் முதல் முதல் பெண் சபாநாயகர். வீவர்ஸ், இதோட இந்த முக்கியமான வீடியோவை முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் விருப்பங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.